யாருக்கு இருக்கிறதோ அவரிடத்திலே கடவுள் நீங்க போய் வணங்க தேவையில்லை, அவர் உங்க கூடவே இருப்பார். இது சத்தியமான உண்மை. அதுபோல சிறந்த ஒரு ஆற்றலின் பேரிலே ஆனந்தமான சித்துக்களிலே இருந்து சிறப்பு வாய்ந்த அடியார்கள், குருமார்கள், சித்தர்கள் இவர்களெல்லாம் வடிவுடையோடு இருந்து இந்த திருத்தலத்திற்கு அருணகிரிநாத பெருமான் வந்து திருப்புகழை பாடியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட சிறந்த திருப்புகழை பாடிய அந்த பாடலை ஐயா அவர்கள் சிறந்த முறையிலே பாடினார்கள். இவர்கள் எல்லாம் காஞ்சிபுரத்திலே இருந்து மகா கந்த சஷ்டி வழிபாட்டு குழுவினராக குமரக்கோட்ட வழிபாடு எல்லாருமே பெரிய பெரிய சிறந்த அடியார்கள். ஒரு மணி நேரத்துக்கு இவங்கெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கெல்லாம் 5000 ரூபாய் வாங்கக்கூடிய சிறந்த கலைஞர்கள். இங்க வந்து இது ஒரு சிறப்பு பண்ணக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னா எல்லாம் அவா பண்ணிக்கிறார், முருகர் பண்ணிக்கிறார். நம்ம உத்திரமேரூர் பாலசுப்ரமணியம் வாங்கடா, நீ எவ்வளவு பெரிய ஆளா இது, என்கிட்ட என்னுடைய அடியாரா வந்து எந்த இடத்துல பாடிய அடியாரோட அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை யாருன்னா உள்ளத்துல அனுப்புறார். அதனாலதான் இப்ப அவங்க எல்லாம் காஞ்சிபுரம் மூலியமா வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரே ஒரு நம்முடைய சன்னதிக்கு வந்ததுனால ஒரு கிளாப் பண்ணிக்கலாம், ஒரு கை தட்டி கொடுத்துடலாம் அவங்களுக்கு வரவேற்பு. அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லலாம், அரோகரான்னு சொல்லலாம். இறைவன் ஞானத்தின் வழிபாடிலே இருக்கிற ஒவ்வொரு பொக்கிஷத்திலையும் இந்த நேரத்திலே கலியாமுண்டி தங்க பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய அடியார்கள் ஒரு குடும்பத்தோடு வந்திருந்த ரூபாய் 51 அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அன்னாரும் அவருடைய குடும்பத்தாரும் சகல செல்வ யோக மிக்க பெருவாழ் வாழ வேண்டும் என்றும், அன்னார்கள் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் தழைத்து என்னாலும் செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்றும், அவர்கள் பேரன் பேத்திகள் எல்லாம் கல்வி கலை ஞானங்கள் எல்லாம் முருகப்பெருமான் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி அற்புதமான திருப்புகழை பாடியிருக்கின்ற அடியாருடைய பொற்பாதத்தை முதல்ல அடியேன் குடவோலை காமுருகன் இன்னைக்கு காலில் விழுந்து கும்பிடுறாங்க. எல்லாருக்கும் அடியேன் ஆசீர்வாதம் வாங்கி, ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இந்த சஷ்டி வழிபாடிலே சஷ்டியிலே விரதம் இருந்தால் அகப்பையில சட்டியில இருந்தால் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. இந்த சஷ்டியில விழாவில் நீங்க விரதம் இருந்தால் அகப்பை என்று சொல்லக்கூடிய அந்த கருப்பையிலே வாங்க, கருப்பையிலே குழந்தை பிறக்குமா. அப்ப குழந்தை பாக்கியம் தரக்கூடியவர் எம்பெருமான். உத்திரமேரூர் சதாசிவம் மணிமேகலை அவர்கள் குடும்பத்தினர் ரூபாய் 51 அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அன்னாரும் குடும்பத்தாரும் சகல செல்வி யோகம் பெருவாழ் வாழணும். சதாசிவம் அண்ணாலாம் எங்களுக்கு ஒரு நல்ல நண்பர். அவங்கெல்லாம் கூட பக்தி இசையில் இருந்தவங்க தான். அப்படிப்பட்ட அடியார்கள் கொடுத்திருக்காங்க. இவர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று உத்திரமேரூருடைய திருப்புகழை அடியேன் இசைந்து ஒரு பாடலை உங்களுக்காக முருகப்பெருமானுக்காக பாடுகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, இந்த வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, உத்திரமேரூர் சுப்பிரமணியனுக்கு, வள்ளி தேவசேனா முருகப் பெருமானுக்கு. சீனிவாசா திருமண மண்டபம் ஓனர் அவர்கள் குடும்பத்தோடு உத்திரமேரூர் அடியார்கள் வந்து ரூபாய் 200 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அண்ணாரும் குடும்பத்தாரும் சகல செல்வ யோகமுக்கு பெருவாழ்வு வாழணும். அவங்க அண்ணாலாம் இங்க தொண்டு செய்யக்கூடியவங்க, பக்த ஜன சபாவை வச்சு இவங்க தொண்டு செய்யக்கூடியவங்க. அவர்களுடைய அடியாருடைய திருவுருள் கொண்டு அவர்கள் 200 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அண்ணாரும் குடும்பத்தாரும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு வாழணும் பெருமானை பிரார்த்தித்து, இறைவனை யார் ஒருவர் மனதார நினைக்கிறார்களோ அவரிடத்திலே ஓடி வந்து உதவக்கூடிய தமிழ் கடவுள் முருகப்பெருமான், தன்னிகரில்லாத எம்பெருமான். அப்படிப்பட்ட எம்பெருமான் மூவிரு முகங்கள் போற்றி, முகம் மொழி கருணை போற்றி, யாவரும் யாவரும் மூவிரு முகங்கள் போற்றி, முகமொழி கருணை போற்றி, யாவரும் துதித்து நின்ற ஈரா போற்றி, காஞ்சி மாவடி பயிலும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வேல் போற்றி போற்றி. தனனனனா, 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 தனனனா, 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 தனனனா. தோலெலும்பு தீநரம்பு தேவை ஒன்று சோறு கொண்டு மாயும் வடிவான. தோலெலும்பு தீநரம்பு தேவை ஒன்று கோழை கொண்டு சோறு வென்ற மாயுண்ட வடிவான. கூட வந்த காரியமத்தி தான் மெலிந்து சோறுண்டு தோயகந்து உயராத. தோலெலும்பு தீநரம்பு தேவை ஒன்று சோறு கொண்டு வாயுண்ட மாயுண்ட வடிவான. காலமுண்ட கோணமுண்ட லோகமுண்ட மாவிரண்டு காரணங்கள் நாளும் உண்டு.
ஆரணங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டும் தோளும் ஆடவென்றி இணைவேனே. ஆலமுண்ட கோண நாரணங்கள் மூவிரண்டும் ஆறு தோளும் அங்கை ஆடலன்றி வேலும் என்று நினைவோனே. பாலச்சந்திர சூரி சந்திர வேத மந்திர ரூபியம்மை வாணி வந்த வாணி தந்த குருகோனே. மாயைந்து வேகமைந்து பூதமைந்து நாகமைந்து வாழும் பெரும் சராசரங்கள் உரைவோனே. மாயைந்து வேகமைந்து பூதமைந்து நாகமைந்து வாழும் பெரும் சராசரங்கள் உரைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏகதந்த யானை கண்டு வேடமங்கையோடி வந்து அணைவோனே. வீரமங்கை வாரி மங்கை வீரமங்கை வாரி மங்கை வாரி மங்கை மேருகின்ற மேருமங்கை ஆட வந்த பெருமானே பெருமானே. கோலெழுந்து கை நடந்து கோழை ஒரு பிண்ட மாயுருண்ட வழிவான. பாலச்சந்திர சூடி சந்திர வேதமன் ரூபியம்மை பாலச்சந்திர சூடி சந்திர வேத மந்திர ரூபியம்மை வாணி வந்த வாணி தந்த முருகோனே. வாணி வந்த வாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேதமைந்து பூதமைந்து அறிந்து வாழ்வு பெறும் சராசரங்கள் உரைவோனே. வேலை என்று கூற வந்த, வேலை என்று கூற வந்த, வேலை என்று கூற வந்த ஏகதந்த யானை மங்கை வேடர் மந்தை ஓடி அணைவோனே, அணைவோனே, அணைவோனே. வீரமங்கை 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 வாரி மங்கை பாரி மங்கை மேவுகின்ற திருமங்கை ஆள வந்த பெருமாளே. உத்திர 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 மேருமை ஆள வந்த பெருமாள். அருணகிரிநாத பெருமான் 4 திருப்புகழ் பாடுகிறார். இது எந்த பாட்டுன்னு நினைக்காதீங்க. உத்திரமேரூர் திருப்புகழ் உட்கார்ந்துருக்குமே இந்த திருப்புகழ். ஐயாவும் அற்புதமா பாடக்கூடிய, ஆமா, அற்புதமாக சுருதி மறைகள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான மாதர் கொங்கையில் வித்தார் திரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்புகழ். ஆக 4 திருப்புகழ் இந்த தலத்துல அருணகிரிநாத பெருமான் வந்து பாடுகிறார். அந்த தலத்துல நாம உட்கார்ந்து பாடுறோம் அப்படின்னா அவருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். இதுல எந்த மாற்றமும் கிடையாது.
சொல்லுங்க. இல்லை சார், நான் இன்சூரன்ஸ் இப்போ பண்ணுறதில்ல. இப்போ நான் இப்போ கோவிலில் இருக்கேன். பேசுறதுக்கு இல்லை.